வெந்தயத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி வெந்தய குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான சேம் டைம் ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. பேன் அடுப்பில் வச்சு ஒரு முடி துருவிய தேங்காய், கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கிறிஸ்பி ஆகிறது வரை ஃப்ரை பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஜீரகம், மல்லிப்பொடி, வத்தல் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி வைக்கணும். குழம்பு செய்கிறதுக்கு பேன் அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை, ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணி நல்ல எண்ணெயில் வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணி வெந்தயமும் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கணும். வெந்தயம் வதங்கி இந்த நேரம் வரணும். அப்போ தான் அதோட கசப்பு கொஞ்சம் கூட இருக்காது. அப்புறமா ஒரு லெமன் சைஸ் அளவு புளி கரைச்ச புளி தண்ணி, வெந்தயம் மூழ்கிற அளவு எக்ஸ்ட்ரா ஒரு கப் தண்ணி விட்டு உப்பு போட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வேக வைக்கணும். வெந்தயம் வெந்து இந்த மாதிரி தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா விழுதை கூட ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு குழம்ப நல்லா கொதிக்க வைக்கணும். குழம்பு கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணோன்னா சூப்பரான வெந்தய குழம்பு ரெடி. இந்த வெந்தய குழம்பு சூடான சாதத்தோடு சாப்பிட ஒரு சூப்பர் காம்பினேஷன். செய்து பார்த்து எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.